ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து, பத்தாவது திருமொழி. இது நாம் ஒரு பாசுரமாக பார்க்க போகிறதில்ல, மொத்தமாக ஒரு பதிகத்தையே பார்த்துடலாம். ஏன்னா அவ்வளோ சுலபமான விஷயம் இது. ஒன்று ஒன்றா பார்க்குறது உங்களுக்கே தெரிஞ்சிடும். சின்ன சின்ன பாசுரங்கள் தான். முதல் வரியும் க கடைசி ஒரு பாசுரத்தினுடைய முதலாவது வரியும் நான்காவது வரியும் அதே தான் இருக்கும். ஆனால் நடுவில் இருக்கிற போர்ஷனுக்கு மாத்திரம் நம்ம கொஞ்சம் புரிஞ்சுட்டா போகிறோம், பாசுரம் புரிஞ்சிடும். ஆனால் இந்த பேக்ரவுண்ட் புரிஞ்சுக்கோங்க. பரகால நாயகியாக ஆழ்வார் எழுதுகிறார். புரிஞ்சுதா? தலைவனை பிரிந்த தலைவனை பிரிந்த தலைமகள் ஆற்றாது கூறிய பாசுரம் அப்படின்னு போட்டிருக்கு. உண்மையாக என்னென்னா, நம்மளுக்கு சகுனத்து மேலே தான் நம்பிக்கை. புரிஞ்சுங்களா? இது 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 ஆச்சுன்னா இது ஆகும் அப்படின்னு சகுனத்தை நாம் உருவாக்குறது இல்லை, சகுனம் அதுவாக நடக்கணும். ஆனால் பரகால நாயகி பெருமான் மேலே இருக்கிற அந்த பிரிவு ஆற்றாமையினால் சகுனத்தை உண்டு பண்ணுறா, அது நடக்கட்டும். இப்படி சொல்கிறா, திருத்தாய் சம்போதே கரையாய் காக்கை பிள்ளாய் கூவாய் பூங்குயிலே அப்படின்னு இதெல்லாம் நடந்ததுன்னா பெருமாள் வந்துடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கிற மாதிரி இந்த பாசுரங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. இந்த இந்த பேக்ரவுண்டில் படிக்க ஆரம்பிக்கலாம், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த முதல் பாசுரம் இப்படி இருக்குது. திருத்தாய் செம்பூத்தே திருமாமகள் கணவன் மறுத்தார் புல்புகழ் மாதவனை வர. திருத்தாய் செம்பூத்தே திருத்தாய் செம்பூத்தே திருமாமகள் தன் கணவன் மறுத்தார் தொல்புகழ் மாதவனை வர. திருத்தாய் செம்பூத்தே. செம்போத்து அப்படின்னு ஒரு பறவை. அந்த பறவை நமது வட நம்மளுடைய வலப்பக்கம் போச்சுன்னா நாம் நினைக்கிற காரியம் நடக்கும். பெருமாள் வரணும்னு ஆசைப்பட்டுன்னு இருக்கிற பரகால நாய்க்கு இந்த செம்போத்துங்கிற பறவை தன்னுடைய வலப்பக்கத்தில் போனால் சரியாக இருக்கும், நல்லது நடக்குங்கிற நம்பிக்கையில் திருத்தாய் செம்போத்தே செம்போத்தே திருத்தாய் உன்னுடைய வழியை மாற்றிக்கொண்டு என் வலப்பக்கமாக போன்னு அர்த்தம் இந்த திருத்தாய்க்கு. திருத்தாய்னா திருந்துவது, உன்னோட வழியை என்னோடய வலப்பக்கமாக மாற்றிக்கொள், என் பெருமாள் வருவார். ஆனால் திருத்தாய் செம்பூத்தே திருமாமகள் கேள்வன், லக்ஷ்மி பிராட்டியினுடைய கணவன், திருமாமகள் தன் கணவன் மறுத்தார் பொல்புகழ் மாதவனை. மறுத்தார்னா வாசனை, மறுன வாசனை, தார்னா மாலைகள், வாசனை மிகுந்த மாலைகள் அணிந்திருக்கிற மாதவனை வர, மாதவன் வரும்படியாக திருத்தாய் செம்பூத்தே என்னுடைய வலப்பக்கமாக போ அப்படின்னு அந்த பறவைக்கு சொல்கிறார். நம்ம புரிஞ்சுக்கலாம். பாசனம் படிக்க முடியும் உங்களால். திருத்தாய் செம்பூத்தே திருமாமகள் தன் கணவன் மறுத்தார் தொல்புகழ் மாதவனை வர திருத்தாய் செம்பூத்தே. கரையாய் காக்கை பிள்ளாய் கருமாமுகில் போல் நிறத்தன் உரையார் தொல்புகழ் உத்தமனை வர கரையாய் காக்கை பிள்ளாய் கரையாய் காக்கை பிள்ளாய் கருமாமுகில் போல் நிறத்தன் உரையார் தொல்புகழ் உத்தமனை வர கரையாய் காக்கை பிள்ளாய். காக்கை கறந்தா காக்கை கத்தினா விருந்தாளிகள் உருவான். அந்த நினப்பில் சொல்கிறான், க காக்கையே நீ கூ கரை கரண காக்கை என்னை கத்து என்ன ஆகும்? கருமாமுகில் போல் நிறத்தன். உங்களுக்கு அர்த்தமாகிறது மேகம் போன்ற நிறத்தை உடைய பெருமான். உரையார் தொல்புகழ் உத்தமனை வர உரையார் தொல் தொல்புகழ் உரையார் மிக காலமாக சொல்லப்பட்டு கொண்டு வருகின்ற வேதத்தில் பேசப்படுகின்ற உத்தமன். அதனால்தான் அப்படி இருக்கு உரையார் தொல்புகழ் உத்தமனை, வேதத்தில் பேசப்படுகின்ற புகழை உடைய உத்தமனான எம்முடைய பெருமான் வரும்படியாக கரையாய் காக்கை பிள்ளாய். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கரையாய் காக்கை பிள்ளாய் கருமாமுகில் போல் நிறத்தன் உரையார் தொல்புகழ் உத்தமனை வர கரையாய் காக்கை பிள்ளாய். இதே மாதிரி தான் அடுத்த பாசுரம் இருக்கும் பாருங்க. கூவாய் பூங்குயிலே குளிர் மாறி தடுத்து உகந்த மாவாய் கீண்ட மணிவண்ணனை வர. கூவாய் பூங்குயிலே, பூங்குயில் கூவினாலும் முழுசா புது மனுஷா வருவான்னு அர்த்தம் போல இருக்குது. அதனால் பூ பூங்குயிலே கூவாய். எப்படி கூவணும்? குளிர் மாறி தடுத்துகந்த கோவர்த்தனகிரியை எடுத்து மழையை மழையிலிருந்து ஆனிரைகளை காத்த அந்த பெருமான். குளிர் மா குளிர் மாறி தடுத்துகந்த மாவாய் கீண்ட மா கேசி என்கிற அரக்கன் குதிரையாக வந்தான். அந்த மான குதிரை, அந்த குதிரையின் வாயை பிளந்த மணிவண்ணனை வர, அந்த மணிவண்ணன் வரும்படியாக கூவாய் பூங்குயிலே. அர்த்தமாயிடுத்து படிக்கலாமா பாசுரம்? கூவாய் பூங்குயிலே குளிர் மாறி தடுத்து உகந்த மாவாய் கீண்ட மணிவண்ணனை வர கூவாய் பூங்குயிலே. அடுத்த பாசுரம் இன்னும் சொல்லவும். கொட்டாய் பள்ளி கூட்டி குடவாடி உலகளந்த மட்டார் பூங்குழல் மாதவனை வர. கொட்டாய் பள்ளி கூட்டி கொட்டாய் பள்ளி கூட்டி குடமாடி உலகளந்த மட்டார் பூங்குழல் மாதவனை வர கொட்டாய் பள்ளி கூட்டி. பள்ளி பள்ளி இருந்து கொட்டின்னா ஏதோ நல்லது நடக்கும். அதனால் கொட்டாய் பள்ளி கூட்டி, எதற்காக குடமாடி உலகளந்த குடக்கூத்தனாய் இருந்தான், திருவிக்கிரமனாக உலக உலகத்தை அளந்தான். அந்த மட்டார் பூங்குழல் மாதவனை, மட்டுன்னா தேன், தேன் மிகுந்த மலர்களை அணிந்த திருக்குழற்கற்றையுடைய மாதவனை வர, அந்த மாதவன் வரும்படியாக கொட்டாய் பள்ளி கூட்டி. அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கொட்டாய் பள்ளி கூட்டி குடமாடி உலகளந்த மட்டார் பூங்குழல் மாதவனை வர கொட்டாய் பள்ளி கூட்டி. அதே மாதிரி சொல்லாய் பைங்கிளியே சுடராழி வலன் உயர்த்த மல்லார் தோள் வட வேங்கடவன் வர சொல்லாய் பைங்கிளியே சொல்லாய் பைங்கிளியே சுடராழி வலன் உயர்த்த மல்லார் தோள் வட வேங்கடவன் வர சொல்லாய் பைங்கிளியே. பைங்கிளி பேசினாலும் யாரோ வருவா போல இருக்கு. எதுக்கு இப்போ சொல்லாய் பைங்கிளியே சொல்லாய் எப்படி சொல்லணும்? சுடராழி வலன் உயர்த்த, சுடராழி பிரகாசிக்கின்ற சக்கரத்தை தன்னுடைய வலக்கையில் வைத்திருக்கிற, தன்னுடைய ஆயுதமாக கொண்டிருக்கிற மல்லார் தோள் வட வேங்கடவன் வர, மல்லர்களோடு போர் செய்வதற்கான வலிமை உடைய தோள்களை உடைய திருவேங்கடமுடையான் வரும்படியாக சொல்லாய் பைங்கிளியே. கஷ்டமில்லை, பாசுரம் படிக்கலாமா? சொல்லாய் பைங்கிளியே சுடராழி பலன் உயர்த்த மல்லார் தோள் வட வேங்கடவன் வர சொல்லாய் பைங்கிளியே. இந்த பாசுரம் கொஞ்சம் வித்தியாசமானது. கோழி கூ என்னுமால் தோழி நான் என் செய்கேன் ஆழிவண்ணர் வரும் பொழுதாயிற்று. கோழி கூ என்னுமால் கோழி கூ என்னுமால் தோழி நான் என் செய்கேன் ஆழிவண்ணர் வரும் பொழுதாயிற்று. கோழி கூ என்னுமால், கோழி கூன்னு கத்துறது, அதுக்கு என்ன இண்டிகேஷன்? ஆழிவண்ணர் வரும் பொழுதாயிற்று. பெருமான் சொல்லியிருந்தான் இந்த சமயத்தில் வரேன்னு, அந்த டைம் ஆயிடுச்சு. இப்போ வரப்போகிற சயம்தான், எந்த சந்தர்ப்பத்திலையும் வந்துடலாம். ஆழிவண்ணர் வரும் பொழுதாயிற்று தோழி நான் என் செய்கேன். தோழி நான் என்ன பண்ண போகிறேன்? இந்த பெருமாள் வந்துடுவான். ஆனால் மனசில் வருத்தம் தான், ஏன்னா வரவான் திருப்பி காணாமல் போயிடுவான். அந்த வருத்தத்தோட தோழி நான் என் செய்கேன் கோழி கூ அன்னுமால், கோழி கூ என்கிறதே பெருமாள் வந்து விட போகிறானே, வந்தவன் திரும்பி போயிட போகிறானே அப்படிங்கிற வருத்தத்தோடு சொல்கிற மாதிரி இருக்குது இந்த பாசுரம். கோழி கூ என்னுமால் தோழி நான் என் செய்கேன் அழிவண்ணர் வரும் பொழுதாயிற்று. கோழி என்னுமால். அடுத்த பாசுரம். காமர்க்கு என் கடவன் காமர்க்கு என் கடவேன் கருமாமுகில் வண்ணர்க்கு அல்லால் பூவேல் ஐங்கணை கோத்து புகுந்து எய்ய காமர்க்கு என் கடவேன் காமர்க்கு என் கடவேன் கருமாமுகில் வண்ணர்க்கு அல்லால் பூமேல் ஐங்கணை கோத்து புகுந்தைய காமர்க்கு என் கடவேன். கருமாமுகில் வண்ணன் மேகத்தை போன்ற நிறத்தை உடைய என் பெருமானை தவிர்த்து மற்றவர்களுக்கு நான் எந்த கடமையும் பட்டதில்லை. ஆனால் என்னாகும்? பூமேல் ஐங்கணை கோத்து புகுந்து எய்த காமன், இந்த மன்மதன் இருக்கானே என் மேலே அம்பு எய்யப் போகிறான். அவன் ஐங்கணை ஐங்கணை கோத்து புகுந்து எய்ய, அப்படியாக அவன் எய்யும்படியாக நான் காமனுக்கு கடவை என் காமர்க்கு என் கடவேன். அந்த மன்மதனுக்கு நான் ஒரு விதத்திலும் கடமைப்படவில்லை. அவன் என்மேல் அம்பு எய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது இந்த பாசனம். ஆனால் காமர்க்கு என் கடவேன், எனக்கும் காமனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏன்னா நான் கருமுகில் கரு கருமாமுகில் வண்ணர்க்கு ஏற்கனவே ஆட்பட்டு விட்டேன் அப்படின்னு சொல்கிறான் இந்த பாசுரத்தில். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். காமர்க்கு என் கடவேன் கருமாமுகில் வண்ணர்க்கு அல்லால் கருமாமுகில் வண்ணர்க்கு அல்லால் பூமேல் ஐங்கணை கோத்து புகுந்து எய்த புகுந்திய காமர்க்கு என் கடவேன். என் மேலே காமன் தன்னுடைய மன்மத பானத்தை செலுத்துவதற்காக சந் சந்தர்ப்பமே இல்லை, அதற்காக நான் அவனுக்கு கடமைப்படவில்லை அப்படின்னு இந்த பாசம் சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். இங்கே போதுங்கொலோ எனவேல் நெடுங்கண்கணிப்ப கொங்கார் சோலை குடந்தை கிடந்தபால் இங்கே போதுங்கொலோ. இங்கே போதுங்கொலோன்னா இங்கே போதுங்கொலோ எனவேல் நெடுங்கண்கணிப்ப நிடவே நின ஈனவேல் நெடுங்கண்களிப்ப கொங்கார் சோலை குடந்தை கிடந்தபால் இங்கே போதுங்கொலோ. இங்கே வருவானா பெருமாள்? யாரு? கொங்கார் கொத்து கொத்தாக மலர்கள் இருக்கிற சோலை சூழ்ந்த குடந்தையில் கிடந்த பெருமான் இங்கே போதுங்கொலோ. அதே மாதிரி இனவேல் நெடுங்கண் இனவேல் நெடுங்கண் கழிப்ப என்னுடைய வேலை போன்ற நீண்ட கண்கள் கழிக்கும்படியாக கொங்கார் சோலை குடந்தை கிடமால் இங்கே போதுங்கொலோ அப்படின்னு சொல்லி இங்கே வரப்போனா அப்படின்னு இடத்தெல்லாம் டச் பண்ணுறான்னு புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துக்கு வருவாரா அப்படின்னு காமிக்கிறான் தோழிட்ட அப்படின்னு நாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். இங்கே போதுங்கொலோ எனவேல் நெடுங்கண் கழிப்ப கொங்கார் சோலை குடந்தை கிடந்தமால் இங்கே போதுங்கொலோ. இன்னார் என்று அறியேன் அன்னே ஆழியோடும் பொன்னார் சார்ங்கம் உடைய அடிகளை இன்னே ஆர் என்ன அறியேன், இன்னார் என்ன அறியேன், அன்னே ஆழியுடும் பொன்னார் சார்ங்கம் உடைய அடிகளை இன்னார் என்று அறியேன். யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த அந்த சாமிக்கிட்ட அன்னே அட என்ன அதிசயம், அவர் கையில் சக்கரம் இருந்தது. ஆழியோடும் பொன்னார் சார்ங்கம், கையில் வில்லு இருந்து சார்ங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை அப்படின்னு பொன்னார் சங்கம், பொன்னை ஒத்த பொன்னை போன்ற மதிப்பு மிக்க சார்ங்கம் என்றும் வில்லை உடைய அந்த திருவடி அடிகளை பெருமானை இன்னார் என்று அறியேன். நேரம் பார்த்துட்டா போல இருக்கு, பெருமாள் வந்துட்டார் போல இருக்கு. இப்போ இங்கே போதுங்களோன்னு கேட்டோம், இங்கே வந்துட்டார் போல இருக்கு பெருமாள். இப்படிப்பட்ட சாழியுடம் பொன்னார் சார்ங்கம் உடைய அடிகளை இன்னார் என்று அறியேன் அப்படின்னு இந்த பாசுரம். பெருமாளை பார்த்துட்டா யாருன்னு தெரியலங்கிற மாதிரி சொல்கிறான். கடைசி பாசுரம், தொண்டீர் பாடுமினோ சுரும்பார் பொழில் மங்கையர்கோன் உண்டார் வேல் கலியன் ஒலிபாலைகள் தொண்டீர் பாடுமினோ தொண்டீர் பாடுமினோ சுரும்பார் பொழில் மங்கையர்கோன் உண்டார் வேல் கலியன் ஒலிமாலைகள் தொண்டீர் பாடுமினோ. நம்மளை பாட சொல்கிறான். என்ன சொல்கிறது? தொண்டீர் பாடுமினோ, அடியீர்களே பாடுங்கள். என்ன யாருன்னா பாடணும்? சுரும்பார் பொழில், சுரும்புன்னா வண்டுகள் நிறைந்த சோலை, பொழில்னா சோலை, வண்டுகள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த மங்கையர்கோன் திருமங்கை மன்னன் உண்டார் அழகிய தாரண மாலைகள், அழகிய மாலைகள் அணிந்த வேல் கலியன் நல்ல வேற்படையுடைய திருமங்கை ஆழ்வார் ஒலிமாலைகள் அருளி செய்த இந்த பத்து பாசுரங்களையும் தொண்டீர் பாடுமினோ. பாடுறதே நமக்கு பயன் போல இருக்கு. வேற ஒன்றும் இதனால் இந்த பாசுரத்தினால பயன் ஒன்றும் எழுதலை. இந்த பாசுரத்தை பாடுங்க, அந்த பாசுரங்களை பாடுவதே நமக்கு பயன் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். தொண்டீர் பாடுமினோ சுரும்பார் பொழில் மங்கையர்கோன் உண்டார் மேல் கலியன் ஒலிமாலைகள் தொண்டீர் பாடுமினோ. இதோட முடிச்சுக்கலாம். இதோட பெரிய திருமொழியுடைய பத்தாம் பத்து நிறைவு பெறுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.